ஆரம்ப காலங்களில் சில ஆசிரியர்களுடைய பேரை கேட்டாலே நமக்கு ஒரு தனி மரியாதை வரும். அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே இருக்க பயமும் கூட நமக்கு ஞாபகங்களில் வரும். நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும். ஆனால் ஆசிரியர் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஸ்பெஷலாக ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தொடர்பான ஞாபகங்களும் வரும். ஆனால் ஆரம்ப காலங்களை பார்க்கும்போது ஆசிரியர்கள் மீது ஒரு தனி மரியாதை இருந்தது என்னமோ உண்மைதான். அந்த மரியாதையும் அந்த ஒரு அன்பும் இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் ஆசிரியருக்கு இப்படி செய்திருக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்க தோணும். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் மொனராகலை பகுதியில் நடந்திருக்கு. மொனராகலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில ஆசிரியர் ஒருத்தர் மாணவர் ஒருத்தர் தாக்கி அவங்க காயமடைந்து இப்ப மொனராகலை ஆதார வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. எதனால அந்த மாணவர் ஆசிரியர் தாக்குனாரு அப்படின்றது தான் இங்க ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமாகும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாணவர் சாதாரண தர வகுப்பை சேர்ந்தவரா இருக்கிறாரு. இவர் பாடசாலைக்கு தொலைபேசியை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதை பார்த்த ஆசிரியர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எதுக்காக பாடசாலைக்கு தொலைபேசி எல்லாம் எடுத்துட்டு வரீங்க, தொலைபேசி கொண்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி கண்டிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியருடைய கண்டிப்புல ஒரு நியாயம் இருந்திருக்கு இல்லையா? ஆனா இந்த மாணவர் அந்த கண்டிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய நியாயம் என்ன, அவங்க எதற்காக அதை சொல்றாங்க அப்படின்றத யோசிக்காம ஆசிரியரை வந்து இவர் தாக்கியிருக்கிறாரு. இந்த நிலையில தாக்குதலுக்குள்ளான ஆசிரியர் வந்து காயமடைந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தொடர்பா இப்ப போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வரதாகவும் தெரிய வந்திருக்கு.